சபா, இவன்ல வச்சே சமாளிக்க முடியல, இதுல ஒயில் கார்டு வேறயா? சரி ஓகே, இருந்தாலும் நம்ம பேசிதான் ஆகணும். கண்ணு கெட்டுதுடா டேய், சத்தியமா சொல்றேன்டா. ஒரு டாஸ்க்கு கொடுத்துட்டு பிக் பாஸ் இருக்காரா இல்ல தொங்குனாரான்னு தெரியல, அந்த மனுஷன் படாத பாடு படுறாரா. 24x7 நாங்க பார்க்க முடியலடா. ஆளாளுக்கு தலையில நின்று வித்த காமிச்சா யார் என்ன பண்றீங்கன்னு பாத்துறாங்க. எப்படிடா பிரிச்சு பேசுறது? டே பூரா பயிலுமே பைத்தியமா இருந்தா எப்படிடா நாங்க தெளிச்சு எடுக்கிறதுக்கு? சத்தியமா முடியலடா அம்மா. சரி ஓகே கைஸ், இந்த ஒயில் கார்டுக்கான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நம்ம சேதனை வந்து பேசியிருக்காப்ல, ஒயில் கார்டுக்கான ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோல சேதனை ஒரு டைலாக் விட்டுருந்தாங்க. அந்த டைலாக் தான் என்னால ஏத்துக்கவே முடியல. வீட்டுக்குள்ள இருக்க இப்ப எல்லாருமே ஒரு மாதிரி ஒன்னா செட் ஆயிட்டாங்களாம். அப்படியானே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ஒன்னா செட் ஆயிட்டாங்களானே. ஆனா ஒன்னொன்னு ஒவ்வொரு ரகமா இருக்குனே. எவன் எங்க இருந்து பாஞ்சு வரானே தெரிய மாட்டேங்குது. அவன் ஒவ்வொரு வித்தையை காமிச்சிட்டு இருக்கான். ஒன்னு சைட்ல காரி துப்புது, இன்னொன்னு காலை தூக்கி மூஞ்சில காட்டுது, இன்னொன்னு தண்ணி பாட்டில எங்கேயோ வீசுது, இன்னொன்னு சோத்துக்கு பின்னாடி ஓடுது, இன்னொன்னு பொண்ணுங்க பின்னாடி ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ள கலர் கலரா எடுத்து வச்சுட்டு எல்லாரும் செட் ஆயிட்டாங்கன்னு சொல்லி பொய் சொல்றீங்க. ஏனே இப்படி பண்றேன்? இந்த செட்டை பிரிக்கிறதுக்கு இன்னைக்கு வீட்டுக்கு ஆள் விடுறீங்களா? பேசாம அந்த பிக் பாஸ் செட்டை வேணா பிரிக்கிறதுக்கு ஆள் விடுங்கண்ணே. இந்த செட்டெல்லாம் பிரிக்க முடியாது, ஏன்னா அது பிரிஞ்சுதான் கிடக்கு. ஒரே ஒரு செட்டு இருக்குனே, அந்த அன்பு கேங்குன்னு ஒரு செட்டு இருக்கு பாத்துக்கோங்க. ஏம்மா ஏம்மா ஏம்மா, அந்த அன்பு கேங்க வச்சு வட சென்னை படமே எடுக்கலாம். அந்த லெவலுக்கு வீட்டுக்குள்ள ஆட்களை வச்சிருக்காங்க. முடியல ப்ரோ, சத்தியமா முடியல. அதுவும் இன்னைக்கு லைவ் பார்த்து லைவ் பார்த்து எனக்கு ஒரு மாதிரி மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு. லைவை பார்த்து இன்னைக்கு தான் எனக்கு முத முறையா மூச்சு வாங்கியிருக்கு. அந்த லெவலுக்கு ஒரு லைவை போட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததை நம்ம அண்ணன் என்ன டைலாக் சொல்றாங்கன்னா, வீட்டுக்குள்ள சில பேர் அவங்களுக்கான ஆட்டத்தை ஆடுறாங்க, ஆனா ஒரு சில பேர் மத்தவங்களை ஆட வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் ஒரு டைலாக் சொல்றாப்ல. இது என்னமோ நம்ம ஏத்துக்கிறமான ஒரு பாயிண்டா இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் இந்த கேம் ஆடுறாங்க ஓகே, ஆனா ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவங்க கூட இருக்கவங்கள வச்சே நீ என் சொல் பேச்சு தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு பண்ணி பயங்கரமான ஒரு கேமை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சொல் பேச்சு கேட்கலனா அவங்களுக்கு ஆப்போசிட்டாவே பேசுறது, அவங்கள மட்டம் தட்டி பேசுறது, உடனே அந்த இடத்துல தனக்கான பிளான் சக்சஸ் ஆகலைன்னா மொத்த விஷயத்தையும் உடச்சி தான் வந்து ஒரு கார்னர்ல இருக்க மாதிரி அந்த வீடு மொத்தமா சேர்ந்து கார்னர் பண்ண மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. மொத்தத்துல ஒயில்ட் கார்டு வரப்போறாங்க நண்பர்களே. நான் சொல்லிட்டே இருந்தேன், இந்த சாட்டர்டே சண்டே தான் கண்டிப்பா அனுப்புவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள மொத்தம் 17 பேர் இருக்காங்க ஓகேவா. 17 பேர்ல 2 பேரை எவிக்ட் பண்ணிடுவாங்க, கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஸோ டபுள் எவிக்ஷன் வச்சுட்டா வீட்டுக்குள்ள 15 பேர் இருப்பாங்க. 15 பேர் இருக்கும்போது ஒரு 5 பேரை வீட்டுக்குள்ள அனுப்பினீங்கன்னா 20 பேர் ஆயிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சீசன் சேம் இதே மாதிரி தான் 16 பேர் எத்தனை பேர் ஆகும்போது திருப்பி 5 பேர் அனுப்பி 21 ஆக்குனாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி 15 பேர் ஆக்கி திருப்பி ஒரு 5 பேர் அனுப்பி 20 பேர் ஆக்கி திருப்பி கேமை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பட் எனக்கு என்னன்னா திருப்பி கேம் ஸ்டார்ட் ஆகுமா என்னோட கேள்வி அதான். ஏன்னா இவங்கள வச்சா எங்களால் சமாளிக்க முடியல. ஏன்னா யார் யார் என்னென்ன பண்றானே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே ஒவ்வொரு ரகமா இருக்கனால யார் என்ன பேசுறா, யார் எங்க என்ன கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கானே தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது உள்ள போறவங்க கண்டென்ட் கொடுப்பாங்களா? முக்கியமா கப்புள்ஸ் வர போறாங்களா? ஏங்க கல்யாணம் ஆன கப்புள்ஸ் ஏங்க ஜோடி அனுப்புறீங்க? நல்லா இருக்கிறது பிடிக்கலையா என்ன? இல்ல நான் கேட்கறேன், தெரியாம கேட்கறேங்க. அவங்க நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? ஏதாச்சும் பிளான் பண்ணிருக்கீங்களா என்ன? பாவம் அவங்க நல்லா இருக்க குடும்பத்தை வீட்டுக்குள்ள குடும்பமா அனுப்பி என்னென்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்குள்ள சும்மாவே மாத்தி மாத்தி அடிச்சுட்டு ஒரு மாதிரி பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க குடும்பத்தை அனுப்புனீங்கன்னா என்ன பண்ண? அந்த கப்புள் யார் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம முன்னாடியே பேசினதுதான்.
பிரஜன், இன்னொன்னு சாண்ட்ரா. இந்த ரெண்டு பேர் தான் ஆக்சுவலா உள்ள போறாங்க. இது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. உங்க ரெண்டு பேருக்கான பேர் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. மத்தபடி எந்த ஒரு பேரையுமே லீக் பண்ணல. எனக்கு என்ன பயம்னா, ஆல்ரெடி உள்ள அனுப்பியிருக்க போட்டியாளர்கள் எல்லாமே இப்படித்தான் இருக்காங்க. இந்த வகையில இந்த பழைய ஜோக் தங்கதுரை இந்த மாதிரி ஆட்கள்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. என்ன ப்ரோ தங்கதுரை ஏன் ப்ரோ இழுக்கிறேன்னா, ப்ரோ பண்ணக்கூடிய ஆள் ப்ரோ, அவங்க சேனல் ப்ராடக்ட் தான் உள்ள இறக்குவாங்க. அந்த வகையில் அந்த தங்கதுரை இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பெருசா இப்ப ஷோ பண்ணல, பெருசா எந்த ஒரு ஷோலையும் வரல, ஒரு சில ஷோ மட்டும் தான் வராங்க. அப்படி இருக்கும்போது இவங்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு மிகப்பெரிய பயமே இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நீங்க கேட்டது ஃபரீனா அவர்கள் வராங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என் சைடில் கேட்ட வரத்துக்கு ஃபரீனா அவர்கள் வரல. ஓகேவா, ஃபரீனா அவர்கள் வரல. ரெண்டாவது அவங்க பேர் என்ன, ஜனனி அசோக்குமார், அவங்களுமே வரலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது வினோத் பாபுவும் அடுத்தது நம்ம புவியரசன் தான். இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வேணா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இல்லை மேபி ரெண்டு பேரும் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு கிடைக்காது. மேபி நமக்கு வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அப்டேட் கிடைச்சிரும். ஏன்னா சாட்டர்டே சண்டே உள்ள அனுப்பிடுவாங்க, அதாவது சாட்டர்டே ஷூட்ல உள்ள அனுப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது நமக்கு வெள்ளிக்கிழமை நமக்கு ஒரு சில அப்டேட் கிடைச்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லணும். இந்த ஒயில் கார்டை பத்தி பேசும்போதெல்லாம் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் பேர் நம்மளால கவனிக்க முடியுது, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஜெய் மணிவேலு, பிராங்க் ஸ்டார் ஜெய் மணிவேலு, அவர் உள்ள வராருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்டு இருந்தீங்க. பட் என் சைட்ல நான் ஒரு சில இடங்களை சும்மா அப்படி கேட்டு பார்க்கும்போது அப்படிலாம் எந்த ஒரு நியூஸ் இல்லைன்னு சொல்றாங்க. பட் நீங்க நிறைய பேர் அவர் மேல ஒரு ஹோப் வச்சிருக்கீங்க, அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அவர் வருவார் ப்ரோ, வந்தாருன்னா நல்லா இருக்கும் ப்ரோன்னு சொல்லிட்டு. ஏன் நல்லா இருக்கும்னு சொல்றாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேரை அவர் முன்னாடியே இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஆனா இன்டர்வியூ சும்மா சாதாரண இன்டர்வியூ கிடையாது, எல்லாமே ஃபன்னா இருக்கும், ஒரு மாதிரி சம்பவமா இருக்கும். அந்த மாதிரி இன்டர்வியூ எடுத்திருக்காப்புல. அதனால அவர் உள்ள வந்தாருன்னா முக்கியமா நம்ம கலையரசன், தண்ணிப்பழம் திவாகர், ஸோ இந்த ஆட்களுக்கெல்லாம் அடி இருக்கும், அவர் வந்து காமெடி பண்ணுவார், கண்டிப்பாக சம்பவம் பண்ணுவார், நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. பட் என் சைடில் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்காது ப்ரோ. அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு நாளில் இருந்து அதுக்கான அப்டேட் கிடைக்கும். பட் அவர் வந்தால் சம்பவம் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வெளியே இருக்க மாதிரி யாராலும் உள்ள இருக்க முடியாது. ஓகேவா, வெளியே இருக்க மாதிரி யாராலையும் உள்ள இருக்க முடியாது. உள்ள போயிட்டு அந்த வீட்டோட கிளைமேட் வந்து நம்மள ஒரு மாதிரி சேஞ்ச் பண்ணும். அப்போ வந்து மாட்டிப்பாங்க எல்லாருமே. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் உள்ள போனார்னா எப்படிலாம் சர்வே ஆவார் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹைப் கொடுக்குறீங்க தெரியுமா, விஜய் மணிவேல் போனா மாசா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த லெவலுக்கு ஹைப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேற யார் ப்ரோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா சீரியல் ஆர்டிஸ்ட் தான் ப்ரோ, அது ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த காமனரா எடுக்கிறோம், இங்க இருந்து எடுக்கிறோம், அங்க இருந்து எடுக்கிறோம்லாம் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க இதுக்குள்ள இருக்க சேனல் ப்ராடக்ட் ஏதோ 2-3 சீரியல் ஆர்டிஸ்ட் தான் உள்ள தூக்கி போட போறாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு. ஏன்னா உங்களுக்கே தெரியுதா, காமனர்ஸ் அங்க இங்கமா இருந்தவங்க, சின்ன சின்னதா இன்ஸ்டால வளர்ந்து வந்தவங்க, சின்ன சின்னதா யூடியூப்ல வளர்ந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள தூக்கி போட்டு ஷோ என்ன மாதிரி ஆயிருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? அதனால திருப்பி அந்த ரிஸ்க்கை கையில் எடுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா சேனல் ப்ராடக்ட் தான் நிறைய பேர் வருவாங்க. யார் வராங்க அப்படிங்கிறது ஒரு 2 நாள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நமக்கு அப்டேட் கிடைச்சிரும். அண்ட் நிறைய பேர் இன்னொரு கமெண்ட் போட்டுட்டு இருந்தாங்க, ப்ரோ காத்து கருப்பு கலையை உள்ள விடுங்க ப்ரோ, திவ்யா கள்ளச்சியை உள்ள விடுங்க ப்ரோ, திருச்சி சாதனாவை உள்ள விடுங்க ப்ரோ எல்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. ஏங்க ஏன் ஆல்ரெடி ஷோ அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, ஏதோ தடம் மாதிரி ட்ராக் மாதிரி பாதை மாதிரி இப்போ எங்கேயோ போயிட்டு இருக்கு, காடு கடையெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திருப்பி அந்த மாதிரி கும்பல்லாம் எதுக்கு? விஜய் டிவிக்கு இருக்க அந்த ஒரு தரம் குறைஞ்சிருவாங்க. இந்த ஷோக்கான தரம் மட்டும் இல்லை, ஆல்ரெடி பிக் பாஸ்க்கான தரம் வந்து குறைஞ்சிச்சு, அது அதில் பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. திருப்பி இந்த மாதிரி ஆட்களையும் ஒயில்ட் கார்டில் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் டிவி மேல இருக்க மரியாதையே மக்களுக்கு போயிடும். விஜய் டிவியே மொத்தமாக மக்கள் வந்து பிளாக் பண்ணி வச்சிருவாங்க, வேணாண்டா இந்த சேனலே நமக்கு வேணாண்டான்னு சொல்லிட்டு. அதனால அப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக சேனல் ப்ராடக்ட் தான் இருப்பாங்க. 5 பேர்னு எனக்கு நியூஸ் கிடைச்சிருக்கு ப்ரோ. இப்போதைக்கு 5 பேர் தான் நியூஸ் கிடைச்சிருக்கு. எத்தனை பேர் அனுப்ப போறாங்கன்னு நமக்கு தெரியல. 5 பேர்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேலை பார்க்கும்போது 2 பேர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க, கப்புள்ஸ் 2 பேர் கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. மீதி 3 பேர் தான் யார் வர போறா அப்படின்னு தெரியல. அண்ட் பழைய போட்டியாளர்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வைல்ட் கார்டை பத்தி பேசும்போது பழைய போட்டியாளர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போ கேட்ட வரத்துக்கு பழைய போட்டியாளர்கள் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் பேக் அடிக்கிறாங்க. ஏன்னா பழைய போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட நேம் வாங்கிட்டு தான் வெளியே போயிருப்பாங்க. சின்னதாக உங்களுக்கு ஒரு நேம் கிடைச்சிருக்கும், ஒரு ஃபேம் கிடைச்சிருக்கும். அந்த ஃபேமோட வெளியே போயிட்டு காணாம போன ஆட்கள் தான் இருக்காங்க முக்காவாசி. பட் அவங்க திருப்பி உள்ள வந்து இருக்கிற அந்த கொஞ்சம் நஞ்ச ஃபேமையும் கெடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஸ்டெப் எடுத்து வைக்கலன்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். அதனால அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறத சுத்தமாக தூக்கிட்டாங்க. அது வாய்ப்புகளே கிடையாது, எல்லாமே நியூவாக தான் இறக்குறாங்க. பட் எனக்கு ஹோப் இல்லை ப்ரோ, எனக்கு ஹோப் இல்லை. ஏன்னா நிறைய பேர் நம்மளாம் கமெண்ட் போட்டுட்டு இருக்கோம், வைல்ட் கார்டு தான் வந்து இந்த கேமை மாற்றணும்னு சொல்லிட்டு. இந்த கேமை மாற்ற முடியாது ப்ரோ. இந்த கேம் இப்படி தான் போகும். எனக்கு தெரிஞ்சு இந்த கேம் இப்படி தான் போகும். விஜே பாரு 100 நாள் ஆனால் கூட அவங்க இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே ட்ரிகர் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணோன்னே அவங்களே ஒரு கார்னரில் போய் உட்காந்துட்டு கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர் எல்லாரும் என்ன அட்டாக் பண்ணுறாங்க, எல்லாரும் என்ன மட்டும் தான் டார்கெட் பண்ணுறாங்க, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்லேருந்து டார்கெட் பண்ணுறாங்க, நான் பிறந்த முதல் நாள்லேருந்து டார்கெட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே அவங்க இந்த நாட்களை கடத்துவாங்க. தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு புரிய வைக்க முடியாது. சபரியை பொறுத்த வரைக்கும் நடிச்சுட்டே சுத்துவார். எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அவருக்கான ஆட்டிடியூடை மாற்ற முடியாது. ஆதிரையை பொறுத்த வரைக்கும் அந்த கேவலமான பிஹேவியர் தான் இருக்கும். வியானாவை பொறுத்த வரைக்கும் இப்போதான் வாய் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த டபுள் ஃபேஸ் கேம் தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொரு கேம் ப்ரோ, எல்லாருமே ஒவ்வொரு கேமை செட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது. ஸோ வீட்டுக்குள்ள புதுசு ஆட்கள் வந்தாலும் இந்த செட்டில் ஏதோ ஒரு செட்டில் போய் ஜாயின் பண்ணிப்பாங்களே தவிர இந்த செட்டை பிரிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிக் பாஸ் கேம்னா என்ன, இந்த செட்டை எப்படி பிரித்து விளையாடணும், எப்படி கேங் ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் தெரியல. அவங்க சும்மா அவங்களுக்கான திறமையை காமிக்கிறவங்க பேர்ல ஏதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இங்க எனக்கு தெரிஞ்சு இவங்க யாருமே பிக் பாஸ் மெட்டீரியல் கிடையாது. நிறைய பேர் சும்மா போட்டுட்டு இருக்கீங்க Viana Bigg Boss material, Vijay Paru Bigg Boss material, வாய்ப்பே கிடையாது. எல்லாமே ஃபர்ஸ்ட் காப்பி. ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ, எல்லாமே ஃபர்ஸ்ட் காப்பி. இதுக்கு முன்னாடி உள்ள சீசனில் ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தா நம்ம ட்ரெண்ட் ஆகும், இந்த மாதிரி கார்னர் கேம் விளாண்டா நம்ம ட்ரெண்ட் ஆகும், இந்த மாதிரி வேலைகளை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. மற்றபடி நான் கவனிச்ச வரைக்கும் யாருக்குமே யூனிக்காக ஒரு கேம் பிளே இல்லை. யூனிக்காக கேம் பிளே அப்படிங்கிறது யார்கிட்டையும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. வைல்ட் கார்டு நல்லபடியாக வாங்க. அண்ட் உள்ளே போகிற நீங்கள் எல்லாருமே தயவு செய்து நல்லா கேம் விளாடுங்க, ஸ்கில்ஸை காமிங்க, இறங்கி அடிங்க. இந்த ஒன் சைடாக கேம் ஆடுறது, குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சு கேம் ஆடுறது எல்லாம் கேர் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் உடைங்க. அந்த கார்னர் கேம் ஆடுறவங்கன்னா பிடிச்சி சொல்லுங்க, நீங்களே ஒரு கேவலமான வார்த்தைகளை விட்டு இந்த வீட்டில் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அடுத்தால பார்த்து கேவலம்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூஞ்சி முன்னாடி உடைங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்து சொல்லுங்க, யார் அந்த 3 சீரியல் ஆர்டிஸ்ட் போனால் நல்லா இருக்கும்னு கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.